வணக்கம் மக்களே, லோ பட்ஜெட்ல ஒரு 7 சீட்டர் Mahindra scorpio தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான். இந்த வண்டியோட விலையே பார்த்தீங்கன்னா 2,65,000 தான் சொல்றாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நீங்க நேரில் வந்தீங்கன்னா இன்னுமே உங்க முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 7 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாங்க. லோக்கல் யூஸ்க்கு சூப்பரான வண்டி. மைலேஜும் ஒரு 12 கிலோமீட்டர் கிடைக்கும். வண்டி இப்போ தான் நாங்கள் ஓட்டி வந்தோம். நான் அந்த வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. என்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு தரமான என்ஜின். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்கு. அதே மாதிரி 4 பவர் விண்டோவுமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். உள்ள ரூஃப் ஏசி மாடிஃபை போட்டிருக்காங்க, அது ஒர்க்கிங் கண்டிஷன் தான். சீட் கவர் இருக்கு, 4 பவர் விண்டோ வந்துடும். ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் 2007 மாடல். பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2028 வரைக்கும் லைவ்ல இருக்கு. இது வரைக்கும் 1,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஸோ நல்ல வண்டிங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு 40% இருக்கும். அதே மாதிரி 4 வீலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் வீல் போட்டிருக்காங்க. இன்டீரியர் சூப்பராக இருக்கு, எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்கு. Mahindra scorpio. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் Mahindra scorpio டர்போ 2.6ங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக காமிக்கிறேன். ஒரு 2,65,000 பட்ஜெட்டுக்கு சூப்பரான வண்டி. இதுவுமே ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். நல்ல ஆப்ஷன்ஸ் உள்ள வண்டிங்க. எல்லா ஆப்ஷனுமே இருக்கு. இந்த வண்டி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரியில தான் இருக்கு. இவங்க லொகேஷன் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி விட்டு சென்னை ஹைவேஸ்ல சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. ஸோ அந்த ஸ்டாப்பிங்கை தாண்டின உடனே லெஃப்ட்ல ஒரு சர்ச் வரும். அந்த சர்ச்சுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ரைட் சைடு நம்ம ஜான் கார்ஸ் இருக்கு. நீங்க சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங் வந்துட்டு கால் பண்ணுங்க, அவங்களே உங்களை பிக்கப் பண்ணிக்குவாங்க. நீங்க ஒரு கார் வாங்கணும்னு ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிருங்க. நம்ம சேனலை எப்பவுமே அப்டேட் போட்டுட்டே இருப்போம். ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம், இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். உங்களுக்கு என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். 2,65,000 ரூபாய்க்கு சூப்பரான வண்டி, நேரில் வந்து பாருங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். 2,65,000 பட்ஜெட். எக்ஸ்டீரியர் பாருங்க, சூப்பராக இருக்கு. TN 20. So Mahindra Scorpio அப்படின்னாலே உங்களுக்கு அந்த மாஸ் லுக்கு தான். லோக்கலில் கெத்தாக ஓட்டுறதுக்கு சூப்பரான வண்டிங்க. இன்டீரியர் நல்லா இருக்கு, எக்ஸ்டீரியர் நல்லா இருக்கு, என்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்கு. வேற லெவல் பிக்கப்பு. ஸோ அப்படியே வாங்க நம்ம வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். ஸோ டயர்ஸ் பாருங்க, ஃப்ரண்ட்டில் ஒரு 40% இருக்கும். அலாய் வீல் தான், 4 வீலுமே உங்களுக்கு அலாய் வீலு. எக்ஸ்டீரியர் பாருங்க, கம்ப்ளீட் எக்ஸ்டீரியர் நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ 2,65,000 பட்ஜெட்டுக்கு இந்த வண்டி எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அப்படியே இன்டீரியர் பார்த்துடலாம். உங்களுக்கு 4 பவர் விண்டோமே ஒர்க்கிங் தான். நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன். சீட் கவர் பாருங்க, இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க. உள்ள மாடிஃபைடு ரூஃப் ஏசி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பவர் விண்டோ வந்துடும். 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் வந்துடும். ஸோ பாருங்கள், இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு பேப்பர்ஸ் எல்லாமே 2028 வரைக்கும் லைவ்ல இருக்குது.
ஸோ நல்ல வண்டி தான். ஸோ லோ பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு Mahindra scorpio தேடிட்டு இருக்கீங்க, லோக்கலில் நல்லா மாசாக ஓட்டுற மாதிரி ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த வண்டி எடுக்கலாம். ஸோ பின்னாடி பாருங்கள், இந்த டயர் நல்லாவே இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 80% மேலேயே இருக்கும். ஸோ உள்ளே உங்களுக்கு மேட் போட்டிருக்காங்க. ரியர் ஏசி வந்துடும். வண்டியை உண்மையிலே நல்லா தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து வண்டியை மட்டும் ஓட்டி பார்த்தீங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு போயிருவீங்க. நீங்கள் வெளியிலேருந்து எதுவுமே பண்ணாதீங்க, நேரில் வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். ஒரு தரமான வண்டி. எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. TN 20 நல்ல வண்டி. Mahindra Scorpio turbo engine CRDE 2.6. So இப்போ உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே இருக்குது. வண்டியை நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் க்ளீனாக இருக்குங்க. எனக்கு இந்த வண்டியில் பிடிச்சது இந்த வண்டியோட என்ஜின் தாங்க. சூப்பரான என்ஜினுங்க. நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். எக்ஸ்டீரியர் தரமாக இருக்குங்க, இன்டீரியர் தரமாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. ஏதாவது டவுட்னாலும் நான் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ லோ பட்ஜெட் வண்டி அப்படின்னாலே கிருஷ்ணகிரியில் நம்ம ஜான் கார்ஸ் தான். ஸோ வண்டியோட கீ பாருங்கள், 1,70,000 பக்கமாக ஓடி இருக்குது. ஸோ 4 பவர் விண்டோ ஒர்க்கிங் தான். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். யுவராஜ் வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க. யுவராஜ்
எங்கடா?
வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பவர் விண்டோ ஆன் பண்ணுங்க. ஸோ பவர் விண்டோ பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. வாங்க என்ஜின் பார்த்துடலாம். யுவராஜ் என்ஜின் பார்த்துடலாம். ஸோ இந்த வண்டியில் ரொம்ப க்ளீனாக இருக்குது. என்ஜின் தாங்க வேறு லெவலில் இருக்குது. ஸோ வண்டியோட என்ஜின் பார்த்துடலாம். வண்டியோட என்ஜின் க்ளீனாக இருக்குங்க. சூப்பரான என்ஜின். ஓட்டும் போது அவ்வளோ சூப்பர் பிக்கப் இருக்குது. ஸோ பேட்டரி எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. இப்போ நான் வண்டியை ரைஸ் பண்ணுறேன் பாருங்கள், நாய்ஸ் கேளுங்க. ஸோ என்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு க்ளீனாக இருக்குங்க. சூப்பரான வண்டி. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே பார்த்தீங்க. நேரில் வந்து பாருங்க. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. வண்டியோட என்ஜின் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேரண்டி என்ஜினுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது என்ஜின். வெறும் 2,65,000 தான் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பார்த்து பண்ணிக்கலாம். லோன் வசதியை பார்த்தீங்கன்னா ஒரு 1லேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் யுவராஜோட நம்பர் இருக்குது. அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க.